அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, பப்பாளி விவசாயத்தில் நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான காரியங்கள். ஆக்சுவலாக நம்ம ரொம்ப ஆசைப்பட்டு பப்பாளி நடவு செஞ்சிடறோம். குறுகிய காலத்தில், அதாவது ஆறு மாதத்தில் நமக்கு லாபம் கொடுக்க ஆரம்பிக்குது அப்படிங்கிறது பெரும்பாலான இடத்துல குறைஞ்சபட்சம் ஒரு ஒன்பது மாதத்துல இருந்தாவது கொடுக்கும். ஒரு மூன்று வருடங்கள் வரையிலும் நம்ம சிறப்பான லாபம் தருது அப்படிங்கிறப்ப மேட்டுப்பகுதி நிலங்களில் நல்லா வரவேண்டிய ஒரு பயிர். ஆனால் ஏன் வந்து நிறைய பேருக்கு தவறு நடக்குது, எந்த இடத்துல அவங்க தோற்று போகிறாங்க பப்பாளி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அளவுக்கு அதிகமாக தண்ணி கொடுக்குறதுங்க. நீங்கள் பப்பாளியை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், நம்ம ஊர்கள்லேயே ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்திங்கன்னா வீட்டோட பின்பகுதியில் அல்லது ஏதாவது ஏதாவது ஒரு பொதுவான இடங்களில் ஒரு பப்பாளி மரம் வளர்ந்துருக்கும். அதை நின்று ஒரு நிமிஷம் பாருங்களேன். அந்த மரத்துக்கு யாராவது தண்ணி தர்றாங்களா? யாராவது எந்த கவனமாவது கொடுக்குறாங்களா? அதுவாக இயல்பாக வரும், நிறைய காய்கள் கொடுக்கும், நீண்ட காலத்துக்கு இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. அப்போ அதுலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம் என்ன? குறைந்த தண்ணீர். அது குப்பைக்குழி அல்லது வீட்டுக்கு பின்னாடி தான் இருக்கும். அப்போ நல்ல சத்து உள்ள ஒரு இடம். இது ரெண்டு தானுங்க அதில் முக்கியம். தயவு செய்து தண்ணீர் எவ்வளோ நாளைக்கு ஒரு முறை கொடுக்கணும் உங்கள் மனசு சொல்லுதோ அதுலேருந்து ஒரு நாள் தள்ளி கொடுங்க, அல்லது ரெண்டு நாள் தள்ளி கொடுங்க. நிறைய தண்ணீர் கொடுத்தா தான் அந்த பயிர் நல்லா இருக்கும்னு இல்லைங்க. தண்ணீர் கொடுக்காம இருந்தால் தான் அந்த பயிர் நல்லாயிருக்கும். முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி, முடிஞ்ச அளவுக்கு நல்ல சத்துக்கள் வைக்கணுங்க. குறைந்த விலை சத்துக்கள் அப்படிங்கிறது வந்து ஹியூமிக் பவுடர் அப்படின்னு ஒன்று விற்கிறாங்க. குஜராத்தில் கூட இருக்குங்க. ஒரு கிலோ நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான். ஒரு ஐம்பது கிலோ வாங்கினா கூட அல்லது நாற்பது கிலோ வாங்கினா கூட ஒரு ஐயாயிரம் ரூபாய் செலவில் ஒரு ரெண்டு டிராக்டர் லோடு சாணம் வாங்குகிற காசில் சிறப்பான ஒரு பவுடரை எடுக்க வாய்ப்பு இருக்குது. இந்த பவுடரை நம்ம நிறைய கொடுக்க கொடுக்க மண்ணில் மண்ணோட கட்டமைப்பும் நல்லாயிருக்கும். ஒருவேளை உங்கள் நி நிலம் வந்து உப்பு நிலமாக இருந்து தண்ணீர் உப்பு தண்ணியாக இருந்தால் கூட அந்த நிலத்தோட கட்டமைப்பு மாற இந்த பொருளால் வாய்ப்பு இருக்குது. ஹியூமிக் பவுடர், ஹியூமிக் பவுடர் தரையில் கொடுக்கறது. இது இல்லாத வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம், ஏன்னா நம்ம மொ மொத்தத்துக்கு நம்ம சொட்டு நீரில் கொடுப்போம். அப்போ சொட்டு நீரில் கொடுக்குற மாதிரி அமைப்புள்ள பொருள்கள் என்ன? மீனமிலம், ஈயம் கரைசல், பஞ்சகாவியா, ஹியூமிக் பவுடர், வேம் வேம்ங்கிற பவுடர், அது இல்லாத உயிர் உரங்கள், பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஷ் பாக்டீரியா, இதுங்களை மட்டும் நீங்கள் எப்போ தண்ணி கொடுக்குறீங்களோ, இதை கொடுக்கறதுக்காக நான் தண்ணி கொடுத்தேன்னு சொல்லக்கூடாது, எப்போ தண்ணி கொடுக்குறீங்களோ அப்போ கொடுத்துக்கோங்க, சிறப்பாக வரும். ஒன்று. ரெண்டாவது, ஆரம்ப காலத்தில் இலை பெருசு, இலைக்கு பின்னாடி இருக்க நரம்போட அளவு அதிகம், பயிர் வந்து திடமாக கரும் பச்சையாக அகலமாக விரிஞ்சு வந்துட்டா சந்தோஷம். நறுங்கி நீளமாக சுருங்கின மாதிரி இருக்குன்னா பூச்சி கடிக்குது, கடிக்க போகுதுன்னு அர்த்தம். அதுக்கு தான் நான் குறைந்த விலை கரைசல்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. யாரா இப்போ நம்ம வந்து ஒரு டேங்குக்கு ஐம்பது ரூபா அறுபது ரூபா கொடுத்து அடிக்கிறோன்னா கூட அந்த அதில் கலக்கிற பொருளுக்கான காசையும் காசை குறைச்சி ஒரு தெளிப்பு ரெண்டு தெளிப்பு சேர்த்து கொடுத்துட்டா கூட ஆரம்ப காலத்தில் முக்கியமாக ரெண்டு வே ரெண்டு நேரத்தில் பூச்சி கடிக்கும். தை மாதத்துக்கு அப்புறம் சித்திரை வெயில் நல்லா அடிக்கிற நேரத்தில் பேன் தாக்கம் வரும். ஜூலை மாதத்தில் தென்மேற்கு பருவமழை முடிஞ்சு ஆகஸ்ட் செப்டம்பர் அக் அந்த அக்டோபருக்கு முன்னாடி இருக்க அந்த காலகட்டத்தில் பேன் தாக்கம் வரும். இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த டைமில் ஒரு தடைக்கு ரெண்டு தடவை தெளிச்சுக்கிட்டோம்னா பூச்சி தாக்கம் வராது. நல்ல தெளிவான நுண்ணூட்ட சத்துக்கள், அதாவது நூறு லிட்டருக்கு அரை லிட்டரு கடல் பாசி உரம், இரநூறு கிராம் சோலு பார் அப்படிங்கிற போரான் பவுடர், அரை லிட்டர் ஹியூமிக் பவுடர் அதாவது ஹியூமிக் அமிலம், ரெண்டு அல்லது மூணு லிட்டரு மீன் அமிலம் அல்லது பஞ்சகாவியா அல்லது ஈயம் கரைசல் கலந்து அடிச்சுக்கிட்டா எந்த விதமான நோய் இல்லாமல் திடமான பயிர்களை எடுக்கலாம். பப்பாளியில் ஜெயிக்கலாம். கொஞ்சம் செஞ்சு பாருங்கள். இதுக்காக பயந்துட்டு அந்த விவசாயத்தை செய்யாமல் இருக்கக்கூடாது. சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.